omshanti. பாபாவின் நினைவோடு இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். பாபா குழந்தைகளாகிய உங்களை எந்த விதியின் மூலம் புத்துணர்வு பெற செய்கிறார் அப்படிங்கிற கேள்வி கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா ஞானத்தை சொல்லி சொல்லி உங் நம்மை புத்துணர்வு அடைய செய்கிறாரு. நினைவின் மூலமும் கூட குழந்தைகளாகிய நமக்கு புத்துணர்வு அடைந்து கொண்டே இருக்கிறோங்கிறாங்க பாபா. உண்மையில் சத்யுகம்தான் உண்மையான ஓய்வு பெறும் உலகமாக இருக்குது. அங்கு கிடைக்காத பொருளே இல்லை. எந்த பொருளையும் அடைய கஷ்டப்பட வேண்டியும் இருக்காது. சிவபாபாவின் மடியில் வந்த உடனேயே குழந்தைங்களாகிய நமக்கு ஓய்வு கிடைச்சிடுது, களைப்பு அனைத்தும் நீங்கிடுதுன்னு பாபா பதில் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எது பாபாவை அழைக்கிறது, எது பாபாவை அழைக்காது? இதற்கான பதில், தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவரே வாருங்கள்னு மனிதர்கள் தான் அழைக்கிறாங்க. தேவி தேவதைகள் ஒரு பொழுதும் இப்படி சொல்ல மாட்டாங்க. தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கும் பாபா தூய்மையற்றவர்கள் அழைக்கிறதுனால தான் வர்றாரு. ஆத்மாக்களை தூய்மையாக்கி பிறகு தூய்மையான உலகத்தையும் ஸ்தாபனை செய்கிறாரு. ஆத்மாதான் பாபாவை அழைக்குது, சரீரம் பாபாவை அழைக்காது அப்படின்னு பாபா யார் அழைக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, எது முட்டாள்தனமாக இருக்கிறதுன்னு பாபா கேட்டிருக்கிறாங்க. அதுக்கான பதில், எங்களுக்கு இங்கேயே அளவற்ற சுகம் இருக்குதுன்னு சொல்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்களாம். பொருட்கள் செல்வம்லாம் நிறைய இருக்குது, நமக்கு இதுதான் சொர்க்கம்னு அவங்க புரிந்து கொள்கிறாங்க. செல்வந்தர்களை பற்றி பாபா சொல்லியிருக்காங்க. அவர்கள் உங்களுடைய பேச்சை எப்படி ஏற்றுக்கொள்ளுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. கலியுக உலகத்தை சொர்க்கம்னு புரிந்து கொள்வது கூட முட்டாள்தனமாக இருக்குது. எவ்வளோ உளுத்து போன நிலையாயிடுச்சு. இருந்தாலும் கூட நாங்கள் சொர்க்கத்தில் அமர்ந்திருக்கிறோம்னு மனிதர்கள் சொல்கிறாங்களாம். நெக்ஸ்ட்டு, நாளுக்கு நாள் மனிதர்கள் எதனால் கெட்டு வந்துள்ளார்கள்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், மனிதர்களுடைய புத்தியில் நிரம்பி இருக்கும் அரைக்கல்பத்தின் தலைகீழான வழிகள் ஒன்றும் விரைவாக மறந்துடுறதில்லைங்கிறாங்க பாபா. பாபாவை யதார்த்தமாக புரிந்து கொள்ளாத வரை சக்தி வர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேத சாஸ்திரங்கள் போன்றவற்றின் மூலம் மனிதர்கள் கொஞ்சமும் மாறுறதில்லை. நாளுக்கு நாள் இன்னும் தான் கெட்டு வந்திருக்கிறாங்க. சதோ பிரதானத்திலிருந்து தமோ பிரதானமாக ஆகியிருக்காங்கன்னு சொல்லி பாபா ம சதோ சாஸ்திரங்கள்னால தான் மனிதர்கள் நாளுக்கு நாள் கெட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஓய்வில் புத்துணர்வு இல்லை, எந்த ஓய்வில் புத்துணர்வு உள்ளதுன்னு பாபா கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், நம்ம சாந்திதாமங்கிற வீட்டில் ஓய்வு கிடச்சிருக்குதுங்கிறாங்க பாபா. அதே மாதிரி பாபா கிடச்சவுடன் பக்தி மார்க்கத்தோட களைப்பு அனைத்துமே நீங்கிடுது. சத்யுகத்தையும் கூட ஓய்வுக்கான உலகம்தான் சொல்லப்படுது. நமக்கு அங்கே எவ்வளோ ஓய்வு கிடைக்குதுங்கிறாங்க பாபா. அங்கே கிடைக்காத பொருளே இல்லைங்கிறாங்க.
எந்த பொருளை அடையவும் முயற்சி செய்ய வேண்டாம். இங்கே பாபாவும் புத்துணர்வு அளிக்கிறாரு என்றால் இந்த தாதாவும் நமக்கு புத்துணர்வு கொடுக்கிறாரு. சிவபாபாவின் மடியில வரும்போது எவ்வளோ ஓய்வு கிடைக்குது. ஓய்வு என்றாலே அமைதியா இருக்குது. மனிதர்களும் களைப்படைந்து அமைதியாகி விடுறாங்க. ஓய்விற்காக சிலர் ஆங்காங்கே செல்றாங்க இல்லையான்னு கேட்குறாங்க பாபா. ஆனால் அந்த ஓய்வில் புத்துணர்வுலாம் கிடையாது. எங்கேயாவது டூருக்கு போகிறாங்கன்னா அந்த சமயம் அதிலெல்லாம் ஒன்றும் புத்துணர்வு இல்லைங்கிறாங்க பாபா. இங்கே உங்களுக்கு எவ்வளோ ஞானத்தை கொடுத்து புத்துணர்வு பெற செய்கிறாரு பாபா. பாபாவின் நினைவின் மூலம்தான் நமக்கு புத்துணர்வும் நம்ம பெற்றுக்கொள்கிறோங்கிறாங்க பாபா. மேலும் தமோ பிரதானத்திலிருந்து கூட சதோ பிரதானமாக ஆகிக்கொண்டே செல்கிறோம்னு சொல்லி பாபா நமக்கு ஓ பாபாவோட நினைவில் தான் புத்துணர்வு கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. யார் மூலம் நமக்கு சாபம் கிடைக்குதுன்னு பாபா கேள்வி கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபா இந்த சங்கம யுகத்தில் புதிய சொர்க்கத்தை நம்ம சொர்க்கங்கிற உலகத்தை படைக்கிறாரு. நம்ம அங்கே சென்று எஜமானர்களாக ஆகிறோம். பிறகு துவாபர யுகத்தில் மாயை ராவணனின் மூலம் நமக்கு சாபமும் கிடைக்குதுங்கிறாங்க பாபா. அப்போது தூய்மை, சுகம், அமைதி, செல்வம் போன்ற அனைத்துமே முடிவுக்கு வந்துடுது. எப்படி மெதுமெதுவாக முடிந்து விடுதுங்கிறதையும் பாபா நமக்கு சொல்லி தான் புரியுதுங்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எருதுக்கு தெய்வீக இசை புரியாதுன்னு பாபா கூறியிருப்பது என்ன? ஒவ்வொரு விஷயத்திலும் மனிதர்கள் எவ்வளோ யோசிக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. மந்திரம் ஏதும் போட்டுவிடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களாம். அட நம்ம தான் வந்து பகவான் மந்திரவாதின்னு சொல்லிட்டு இருந்தோங்கிறாங்க பாபா. எனவே சொல்கிறாங்க பாபா சொல்கிறாங்க, ஆமாம் உண்மையில் நான் தான் மந்திரவாதி தான். ஆனால் மந்திரத்தின் மூலம் மனிதர்களை செம்மறி ஆடாக மாற்றிவிடக்கூடிய அந்த மந்திரம் கிடையாதுங்கிறாங்க. இது புத்தியின் மூலம் புரிந்து கொள்ளப்படுற மந்திரம். தேக அபிமானம் உள்ள எருது தேக அபிமானம் உள்ள மந்திரம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதுக்கான உதாரணமும் சொல்லியிருக்காங்க. தேக அபிமானம் உள்ள எருதுக்கு தெய்வீக இசை புரியாதுங்கிற பாடல் கூட இருக்குது. இந்த சமயத்தில் மனிதர்கள் அனைவருமே செம்மறி ஆடாக இருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் அனைத்துமே இங்கே உள்ளவையா இருக்குது. இந்த சமயத்தை பற்றி பாடப்பட்டவை அப்படின்னு சொல்லி பாபா நமக்கு புரிய வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, அஞ்ஞானத்திற்கு என்ன என்று சொல்லப்படுகிறதுன்னு பாபா கேள்வி கேட்குறாங்க. பதில், மனிதனிலிருந்து தேவதையாகவும் தேவதையிலிருந்து மனிதனாகவும் எப்படி ஆகிறோங்கிற ரகசியத்தை பாபா நமக்கு வந்து புரிய வச்சிருக்காரு. அதனை தேவதை உலகம் என்றும் இதனை மனித உலகம்னு சொல்லப்படுது. பகலை வெளிச்சம் என்றும் இரவை இருள் என்றும் சொல்லப்படுது. ஞானம் என்பது ஒளி, பக்தி என்பது இருள். அஞ்ஞானத்திற்கு உறக்கம்னு சொல்லப்படுதுன்னு சொல்லி பாபா சொல்லியிருக்காங்க.
நெக்ஸ்ட்டு, எங்கெல்லாம் மனிதர்கள் குடியேற விரும்புவதாக பாபா கூறுகின்றார்? பதில், இந்த சமயத்தில் மனிதர்கள் மேலே செல்றதுக்கு எவ்வளோ முயற்சி செய்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. மேலே உலகம் இருக்குதுன்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. சாஸ்திரங்களில் மேலே உலகம் இருக்குதுன்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எனவே அங்கு சென்று பார்க்கலாம்னு அவங்க விரும்புகிறாங்களாம். அந்த உலகத்தில் குடியேற முயற்சியும் செய்கிறாங்க. உலகம் முழுவதிலும் குடியேறி விட்டாங்க. பாரதத்தில் ஒரே ஒரு ஆதிசநாதனா தேவி தேவதா தர்மம் தான் இருந்தது. வேறு எந்த கண்டம் போன்றவையும் இல்லை. பிறகு எவ்வளவு குடியேறிட்டாங்க அப்படின்னு சொல்லி பாபா மனிதர்கள் எல்லா இடங்களையும் குடியேறினதை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, குளத்தின் மூழ்குவதன் மூலம் தேவதை ஆகிவிட முடியாதுன்னு பாபா கேட்டிருப்பதுன்னு பதில், பாரதத்தில் எவ்வளோ சிறிய பகுதியில் தேவதைங்க இருக்கிறாங்கன்னு சிந்தனை செஞ்சு பாருங்கங்கிறாங்க பாபா. யமுனை நதிக்கரையில் தான் பரிஸ்தான் தேவதைகள் வாழுமிடம் இருந்துச்சு. அங்கே லக்ஷ்மி நாராயணன் ராஜ்யம் செஞ்சாங்க. எவ்வளவு அழகான சத்தோ பிரதானமான உலகமாக இருந்தது. இயற்கை அழகு இருந்துச்சு. ஆத்மாவில் அனைத்து திறமைகளும் இருந்துச்சு. ஸ்ரீ கிருஷ்ணருடைய பிறவி எவ்வாறு நடக்குதுன்னு குழந்தைங்களுக்கும் காட்டப்பட்டது. அறை முழுவதும் வெளிச்சமாகி விட்டதை போல் இருந்தது. அதனால பாபாவும் சொல்கிறாங்க, குழந்தைங்களுக்கு இப்போ நீங்கள் பரிஸ்தானுக்கு செல்வதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கிறீங்க. மற்றபடி குளத்தில் மூழ்குவதன் மூலம் தேவதை ஆகிவிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மானசரோவர் ஏரியில் குளிச்சா தேவதை ஆகிடுவாங்கன்னு சாஸ்திரத்தில் இருக்குல்ல, அதை சொல்கிறாங்க பாபா. இவை அனைத்துமே பொய்யான பெயர்களை வச்சுட்டாங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எப்படிப்பட்ட படிப்பை படித்து கொண்டிருப்பதால் குஷி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்னு பாபா கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கான பதில், நம்ம தேவி தேவதைகள் ஆவதற்காக இங்கே படிக்கிறோம். அடுத்த பிறவியின் குறிக்கோளை காணக்கூடிய பள்ளி எதுவுமே கிடையாது. லக்ஷ்மி நாராயணனை போல ஆவதற்கான படிப்பை நம்ம படிச்சிட்டு இருக்கிறோம். எவ்வளவு மறைமுகமான படிப்பாக இருக்குதுங்கிறாங்க பாபா. குறிக்கோளை எண்ணி பார்த்து எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கணும். குஷிக்கு அளவே இல்லை. பள்ளியோ அல்லது பாடசாலையோ இருந்தால் இப்படி இருக்கணும். எவ்வளவு மறைமுகமாக இருக்குது, ஆனால் மிகப்பெரிய பாடசாலையாக இருக்குது. எவ்வளோ பெரிய படிப்போ அவ்வளோ வசதிகள் இருக்குது. உலகாய படிப்பில் பெரிய படிப்பு படிக்கிறவங்களுக்கு வசதியெல்லாம் இருக்குது. அதே மாதிரி பாபா சொல்கிறாங்க, ஆனால் இங்கே நீங்கள் தரையில் தான் படிக்கிறீங்கங்கிறாங்க. நம்ம இவ்வளோ பெரிய படிப்பு படிக்கிறதுக்கு அப்போ வந்து தரையில் உட்காந்து படிச்சிருக்காங்கன்னு அதை சொல்கிறாங்க பாபா. ஆத்மா படிக்க வேண்டியதாக இருக்குது. தரையில் அமர்ந்தாலும் சரி அல்லது சிம்மாசனத்தில் அமர்ந்தாலும் சரி, இந்த படிப்பில் தேர்ச்சி பெற்ற பிறகு சென்று லக்ஷ்மி நாராயணனாக ஆவோங்கிற குஷி குஷியில் நடனமாடுங்க அப்படின்னு சொல்லி பாபா இந்த படிப்பில் எவ்வளோ குஷி இருக்கணும்னு சொல்லி புரிய வச்சு.
நெக்ஸ்ட்டு, எதில் இரண்டிலும் தீவிர வேகம் வேண்டும்னு பாபா கேள்வி கேட்டிருப்பது என்ன? பதில், பிராமண வாழ்வின் ஆதாரமே நினைவும் சேவையுமா இருக்குது. இவ்விரு ஆதாரமும் சதா சக்திசாலியாக இருந்தால் தீவிர வேகத்தில் முன்னேறி கொண்டே இருப்போங்கிறாங்க பாபா. மாறாக சேவை அதிகம் நினைவு குறைவு என்றாலும், நினைவு அதிகம் சேவை குறைவு என்றாலும் தீவிர முன்னேற்றம் இருக்காது. நினைவு சேவை ரெண்டிலும் தீவிரம் வேண்டும். நினைவும் தன்னலமில்லா சேவையும் உடன் இருந்துச்சுன்னா ச சுலபமாக மாயாவை வெல்லலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு செயலும் செயலின் முடிவிற்கு முன்பே சதா வெற்றியும் தென்படுங்கிறாங்க. அதனால் பாபா நினைவிலையும் சேவையிலையும் தீவிர வேகம் வேணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் இவ்வுலகையும் நமக்கு வரும் இன்னல்களையும் எவ்வாறு புரிந்து கொள்ள வேண்டும்னு பாபா கேட்டிருக்காங்க. பதில், இவ்வுலகினை ஆன்மீக விளையாட்டு களம் என்றும் இன்னல்களை ஆன்மீக கை பொம்மை எனவும் புரிந்து கொள்ளணும்னு சொல்லி பாபா இந்த உலகத்தை வந்து ஆன்மீக விளையாட்டு களம்னும் நமக்கு வரும் துன்பங்களை கைபொம்மையாக ஆன்மீக கைபொம்மையாகவும் நினச்சிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அச்சா, omshanti.